கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு. தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க .ஸ்டாலின், கல்வி அமைச்சர் மகேஷ் அவர்கள், இதில் சில உயர் அதிகாரிலாம் கலந்துட்ட கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்துனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம டிடி தொகுப்பாளினி திவ்யதர்ஷினி அவங்க எப்போ வந்து திமுகவில் வந்து கொள்கை பரப்பு பேச்சாளராக திமுகவில் போஸ்டிங் வாங்கினான்னு சொல்ல தெரில. அதாவது அங்கே வரிசையாக மாணவன் நிற்க வச்சுக்கிறாங்க. நிற்க வச்ச இடத்துல வந்து ஒரு மாணவனை கூப்பிட்டு இந்த திவ்யதர்ஷினி கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு ஸ்கூலில் எதை பிடிக்குன்னு கேட்குறாங்க. அந்த பையன் சொல்கிறான், எனக்கு ஸ்கூலில் உப்புமா பிடிக்கும் அப்படின்றான். உப்புமாவில் உங்களுக்கு எதுனா காலையில் எனக்கு அஞ்சு வேளை சாம்பார், அதான் மூணு வேளை சாம்பார் போடுவாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றான். உடனே அந்த சாம்பாரை திவ்யதர்ஷினி எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. அந்த சாம்பாரை அவங்க இப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
ஐயோயோ, அருமையாக இருக்குங்க இந்த சாம்பார். என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி சாம்பார் சாப்பிட்டதே இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு நடி நான் அந்த டிடி வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நடிச்சிருக்காங்க பார்த்தியா, அதுதான் இந்த நடிப்பு.
பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த சாம்பாரை டேஸ்ட் பண்ண சுவையில் நான் திரும்ப ப்ரைமரி ஸ்கூலே போய் சேர்ந்துடலாம் போலன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வேலை செய்கிறவங்கள கையில் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. முதலமைச்சர் மு.க .ஸ்டாலினுக்கு இங்கேருந்து ஒரு முத்தத்தை பரிமாறுறாங்க.
கல்யாண சாம்பார் மாதிரி இருக்குமா ஒருத்தர்? என்ன மேடம், அஞ்சு நாளுமே சாம்பார் செய்வீங்க?
ஸ்கூல்ல அஞ்சு நாளுமே சாம்பார் தரோம். எல்லா டிஷ்ஷுக்குமே கம்பல்சரி சாம்பார் செஞ்சு தரோம் பிள்ளைங்களுக்கு.
மேடம் இவ்வளவு சொல்லிட்டீங்க, இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம் இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார்.
அதாவது நிகழ்ச்சி நடக்கிறது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஏழு மணி. அப்போது திவ்யதர்ஷினி வந்து அந்த சாம்பாரை எப்போ வச்ச சாம்பார், காலையிலேயே வச்ச சாம்பாரா? அப்போ திவ்யதர்ஷினி சாம்பார் தான் கேட்பாங்கன்றது அவங்க நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரில. அப்போது இது வந்து ப்ரீ பிளான்டு, அதாவது செட்டப், ஏற்கனவே இது வந்து இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு செட்டப் பண்ணி தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வந்து இந்த சாம்பாருக்காக தான் வந்து திவ்யதர்ஷினியே வந்து நான் பிரைமரி ஸ்கூல் படிக்கணும்னு நினைக்கிறவங்க,
திமுகவில் இருக்கிற அமைச்சரோட பேரன் பசங்க, அப்புறம் கரண்ட்டில் எம்பியோட பேர பசங்க, எம்எல்ஏயோட பேர பசங்க, ஏங்க அது கூட வராங்க. திமுக பதவியில் இருக்கிறவங்க ஒரு கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், அப்புறமா வட்டம், மாவட்டம், இந்த அளவில் பொறுப்பில் இருக்கிறவங்களோட பேர பசங்க சேர்க்கலாமா? ஒரு வார்டு எக்ஸ் கவுன்சிலர் பசங்க கூட திமுகவில் சே பேர பசங்க சேர்க்கல சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க ஏன் சேர்க்க மாட்டாங்கன்னா, அரசாங்க பள்ளியில் சேர்த்தா நம்ம பசங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசாங்க பள்ளியில் சேர்த்தா நம்ம பசங்களுக்கு அந்த அளவுக்கு கல்வி கிடைக்காது, சுகாதாரமற்ற க அரசாங்க பள்ளி தான் இருக்குது அப்படின்னு எல்லா திமுக கட்சிக்காரங்களுக்கும் தெரியும்.
இப்போ நான் வசிக்கக்கூடிய அரசாங்க பள்ளியை பார்த்தா ஏரியில் தான் கட்டப்பட்டிருக்கு. மழை காலத்தில் பசங்க போக முடியாத நிலமை தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் பல அரசாங்க பள்ளியில் கழிவறை வசதி இருக்குதான்னு நம்ம ஆய்வு செஞ்சாலும் அதுவே
கேள்விக்குறி தான்.
கழிவறை வசதி அதிகம் இல்லாத ஸ்கூல் தான் இருக்குது அரசாங்க பள்ளிகளில். அதே மாதிரி
பள்ளிகளில் போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. கஞ்சா சாக்லேட்டும் அதிகமாக பழக்கத்தில் இருக்குது.
ஏன்னா இப்போ சமீபத்தில் சென்னையிலேயே புறநகர் தாம்பரத்தில் எவ்வளோ அஞ்சாயிரம் கிலோவுக்கு மேலே கஞ்சா சாக்லேட் பறிமுதல் பட்ட ப பண்ணியிருக்காங்க காவல்துறை. அதில் ஏழு வந்து பேர் கல்லூரி மாணவர்கள் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போ திண்டிவனத்தில் கஞ்சா விற்று மாற்றிருக்காங்க. ஒரு ஸ்கூலில் ஒரு பையன் ஏதோ ஆசிரியரை உள்ளே பூந்தே மிரட்டுறான், கத்தி வச்சு மிரட்டுறான். ஸ்கூலில் கொலை நடக்குது. ஸோ பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கும்போது யாரும் வந்து அரசாங்க பள்ளியை நோக்கி போகிறதுக்கு தயாராக இல்லை. திமுக சார்ந்தவர்களே, உறுப்பினர் திமுக கட்சியில் இருக்கிறவங்களும் மாவட்ட செயலாளர்களும் போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அஞ்சு வேளை உப்புமா போட்டுட்டு சாம்பாரை சா கொடுத்துட்டாங்களாம், அதனால இவங்க பிரைமரி ஸ்கூல் போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்களாம். இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் நம்மளும் வந்து இதை பார்த்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தான் நம்மளும் நம்பணும். இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடா,
சாராயம் அதிகமாக விற்கிறதுல சிறந்த தமிழ்நாடா, இல்லை தமிழ்நாட்டு தாய்மார்களின் தாலியை அறுக்கிறதுல சிறந்த தமிழ்நாடான்னு பார்க்குற மக்கள் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.